அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹு தாலா ஒருவனுக்கே. நம்ம எல்லாருமே சிறப்பான ஒரு நாளில் இருக்கோம். இந்த ஜிம்மாவுடைய நாளில் நம்ம கஷ்டங்கள் அல்லாஹு தாலாவிடம் சொல்லும்போது அல்லாஹு தாலா நம்மளோட கஷ்டங்களை தீர்க்கிறான். இந்த ஜிம்மாவுடைய நாள் ஃபுல்லாகவே சிறப்புக்குரிய நாளாக தான் இருக்குது. சூரியன் உதைக்கும் நாளிலேயே ஜிம்மாவுடைய நாள் தான் ஒரு சிறந்த நாளுன்னு சொல்லியிருக்காங்க அல்லாஹு தாலா. கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ஜிம்மாவுடைய நாள் நமக்கு ஒரு சின்ன பெருநாளுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளை நம்மளோட கஷ்டங்களை இன்னும் நம்ம அல்லாஹு தாலாவிடம் இறக்கி வைக்கும்போது அல்லாஹு தாலா கண்டிப்பாக அதை செவிசாச்சு நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்த்து நம்மளோட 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 வாழ்வில் ஒரு சிறப்பான ஒளியை தருவான்ற நம்பிக்கையோட நம்ம இந்த வீடியோவை ஆரம்பிப்போம். நான் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன், நீங்களும் எனக்காக துவா செஞ்சுக்கோங்க. நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தும் எல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு தெரியும். அவன் நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்த்து நம்மளுக்கு வாழ்வில் ஒளி தருவான்னு சில நம்பிக்கையோட இன்றைக்கி வாங்க நம்ம கனவுல பார்த்த ஒரு துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட கடன்கள் சுமை தீரக்கூடிய ஒரு துவா. இந்த துவா ஓதன மூலியமாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கடன் தீர்ந்திருக்குன்னு ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இமாம் ஹஸ் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் ஆச்சரியமான ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹஸ்ரத் அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் புறத்திலிருந்து ஒரு லட்ச ரூபா திரகம் என முடிவு செய்யப்பட்டது. ஒரு மாதம் இந்த உதவித்தொகை வருவது தாமதமாகிவிட்டது. நெருக்கடியும் ஏற்பட்டது. ஆகையால் தபால் எழுதி நினைவுபடுத்தலாம் எண்ணி பேனாவையும் மை குவளையும் எடுத்து வர சொன்னார்கள். நினைவு ஊட்டலாம் எண்ணி பேனாவையும் மை குவளையும் கொண்டு வர சொன்னார்கள். பிறகு எழுதும் எண்ணத்தை கைவிட்டு பேனாவையும் பேப்பரையும் தலைமாட்டில் வைத்து தூங்கிவிட்டார்கள். கனவில் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்து வருகை தந்து ஹசனே, என்னுடைய மகனே, பேர குழந்தையாக இருந்தும் படைப்பினங்களிடம் கேட்கிறா கேட்கிறீரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு உணவு நெருக்கடி ஏற்பட்டு விட்டது என்று என்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுல வந்து கேட்குறாங்க ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அவர்களிடம் ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, அதனால் கடன் கேட்கலான்னு பேனா வர வச்சுட்டாங்க. வர வச்சு அதை தலைமாட்டில் வச்சு படுத்ததற்கு கனவுல இப்படி வந்து கேட்குறாங்க. அதற்கு என்னுடைய அல்லாஹுவிடம் ஏன் கேட்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு என்ன கேட்பது என்று ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். இதெல்லாம் கனவுலே நடந்திருக்கு. அதற்கு கீழ்காணும் துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். மகனே, இந்த துவாவை கேள் என்று கூறினார்கள். சில நாட்களிலேயே, அல்ஹம்துலில்லாஹ், பாருங்க ஆச்சரியம், சில நாட்களிலேயே ஒரு லட்சத்துக்கு பகரமாக பதினைந்து லட்சங்கள் கிடைத்து விட்டது. இதெல்லாம் கனவுலேயே அவங்க வந்து ஒரு துவாவை இறக்கியிருக்காங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அதையும் அவங்க ஓதியிருக்காங்க, அவங்க கஷ்டமும் தீர்ந்திருக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை தான் நம்மளும் ஓத போகிறோம். நம்மளும் ஓதி அல்லாஹுவிடம் கேட்க போகிறோம். இந்த ஒரு நான் இந்த ஒரு வெள்ளிக்கிழமை அதுவும் நம்ம இந்த கற்றுக்கிட்டு நம்ம இதை கேட்க மூலியமாக கண்டிப்பாக அல்லாஹு தாலா நம்மளுடைய கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பான். இந்த துவாவை நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இந்த துவாவை நீங்கள் கற்றுக்கிட்டு ஓதலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு அரபியில் தெரியாதவங்க தமிழ்லேயும் நம்ம கேட்கலாம். தமிழ்லேயும் இந்த துவாவை நான் கொடுத்துருக்கேன். தமிழ் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். யா அல்லாஹ், எனது ஆதரவை என் இதயத்தில் மேற்பட்டுவிடு. உன் அல்லாதவற்றில் ஆதரவை என்னை விட்டு துண்டித்துவிடு. உன் அல்லாதவற்றின் ஆதரவை என்னை விட்டு துண்டித்துவிடு. உன்னை தவிர யாரையும் நான் ஆதரவு வைக்காத அளவு. உன்னை தவிர யாரையும் நான் ஆதரவு வைக்காத அளவு. யா அல்லாஹ், எதை விட்டும் எனது சக்தி பலமிழந்து விட்டதோ, எனது ஆவல் குறைந்து விட்டதோ, என் ஆர்வம் அதன்பால் முடிவில்லையோ, என் என் யாசித்தல் அதனை என் யாசித்தல் அதனை அடையவில்லையோ அடையவில்லையோ என் நாவில் அது நடக்கவில்லையோ, அத் அத்தகைய முன்னேர் பின்னேர்களில் யாருக்கேனும் கொடுத்தாகினை நம்பிக்கையை அதனை எனக்கு சொந்தமாக்கு. யாருக்கேனும் கொடுத்தாகினை நம்பிக்கையை அதனை எனக்கு சொந்தமாக்கு. அகிலங்களை படைத்து பரிபாலிப்பவனே. யா அல்லாஹ், இந்த துவாவை நம்ம கேட்டு அல்லாஹு தாலா கிட்ட இந்த துவா தான் கனவுல கண்மணி நாயகம் அஸ்லி கரீமா அவர்கள் வந்து இறக்கிய துவா. இந்த துவா கேட்கறது மூலியமா அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. அதேமாரி இன்ஷா அல்லாஹ் நமக்கும் நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட நிய்யத்தை வச்சு நம்மளும் இன்னைக்கு கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் நமக்கு என்னென்ன துவா தெரியுமோ அனைத்து துவாவையும் நம்ம கற்றுக்கிட்டு நம்ம கேட்கலாம். நம்ம டெய்லி முயற்சி செய்ய வேண்டியது நம்ம கடமை. அதை நிறைவேற்றி தர வேண்டியது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய பொறுப்பு. அவங்க கண்டிப்பாக நம்மளோட கஷ்டங்களை பார்த்து நம்மளோட துவாவையும் நம்மளோட இக்லாஸான ஈமானையும் பார்த்து இன்னும் நம்மளோட எவ்வளோ நம்ம உறுதியாக இருக்கோம், நம்ம உறுதியை அவங்க சோதிப்பாங்க. நம்ம உறுதி எவ்வளோ நம்ம உறுதியாக இருக்கோம் அதை பார்த்து கண்டிப்பாக நம்மளோட கஷ்டங்களை தீர்த்து நம்மளோட வாழ்க்கையிலையும் ஒளி தருவாங்க.
நான் எல்லாம் நம்பிக்கையோட துவா கேளுங்க. இன்ஷால்லா நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா கேட்டுக்கிறேன். நீங்களும் எல்லாரும் எனக்காகவும் இன்ஷால்லா துவா கேட்டுக்கோங்க. நிய்யத்தை நம்ம நல்ல முறையில் நிய்யத்தை வச்சு நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணும். நிய்யத்தை சரி செஞ்சுக்கோங்க. இந்த ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாளாக நம்ம அனைவருக்கும் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவில் இன்ஷால்லா துவா செய்துவிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமீன்.